வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது சிறு வயதில் இருக்கும் பொழுது இது போல பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது ஒரு 3 பயிற்சிகள் போதும். இவ்வாறு செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய அதாவது வயதான பிறகு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தரையில அமரக்கூடிய நிலையும் சரி, இல்லை எழுந்து நிற்கக்கூடிய நிலையும் சரி, கடினமாக இருக்கக்கூடிய நிலை என்பது உண்டு. இது போல நிலைகள்ல ஆரம்ப காலகட்டத்திலேயே இது போல பயிற்சிகள் செய்யும் பொழுது இது போல நிலைகள் ஏற்படாது. இதுல முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் பருமன் காரணமாக தோன்றக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நிலையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இது போல எளிமையா செய்யக்கூடிய பயிற்சிகள்ல இது ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி பருவத்திலே இது போல பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது உடல் ஆரோக்கியத்திற்கு உண்டான ஒரு முக்கிய 3 பதிவுகள் நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பயிற்சி என்பது பார்க்கலாம். இது பேர் வந்து மாலாசனம். இந்த நிலையில நம்ம ஷோல்டர் போஸ்ட்ல நம்ம இருக்கோம். இருந்துட்டு கீழே அமரும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். மேல் ஸ்தானத்துல நம்ம நிற்கும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளியே விடப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்போ இந்த நிலைக்கு வந்த பிறகு சாதாரண இது போல அமரக்கூடிய ஒரு நிலை. இப்போ இந்த நிலைக்கு வந்த பிறகு நம்ம இந்த போஸ்ட்ல இருக்கோம். கைகளை பார்த்தீங்கன்னா இந்த நிலைக்கு வரணும். நல்லா நிமிர்ந்த நிலையில இருக்கலாம். இந்த பயிற்சி நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய கால்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். மூட்டுக்கு நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை. 25 எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 இது போல எண்ணிக்கையில 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். பார்த்த பயிற்சி பார்த்தீங்கன்னா மாலாசனம். இதில் நம்ம செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பாதத்துக்கு ரொம்ப நல்லது. முதுகுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அதே போல சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய முதுகு பகுதியை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. இதுல செய்யும் பொழுது உதாரணத்துக்கு நம்ம உட்கடாசனத்துடைய ஒரு தோற்றத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலையாவும் பார்க்கலாம். ஒரு வாக்கிங்க்கு உண்டான ஒரு மாற்று ஆசனமாவும் இதை பார்க்கலாம். உடல்ல இருக்கிற நம்ம ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இது யாரு செய்ய வேண்டாம் என்று பார்க்கும்பொழுது மூட்டுல எனக்கு அதிகமா பிரச்சனை இருக்குன்ற ஒரு நிலையில இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அடுத்தது இரண்டாவது பதிவு பார்க்கலாம். இப்ப அடுத்தது நம்முடைய கால்கள் இரண்டும் ஒன்றாக இணைக்கப்படுகிறது. கைகள் மேலே உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளியே விடப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு சுவாசம் ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இந்த நிலைக்கு வந்த பிறகு கைகள் மேலே உயர்த்துறோம்.
உங்க தோலை நிக்கணும் ஒரு 25 எண்ணிக்கை. இந்த ஆசனத்தோட பேர் வந்து டோலாசனம். இது செய்வதனால உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய தலையிலிருந்து உங்களுடைய பாதம் வரைக்கும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஹைட்டை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் உண்டு. ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அதே போல உங்களுடைய ஷோல்டர் பகுதிக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. இடுப்பு பகுதிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி என்பது உண்டு. உங்களுடைய நுரையீரலும் இருதயமும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இப்போ மூணாவதா இன்னொரு பதிவு பார்க்கலாம். சூப்பர் பிரைன் இந்த போஸ்டர்ல நம்ம இருக்கிறோம். இருந்துட்டு உங்களுடைய கைகளை இங்க கொண்டு வரோம். உதாரணத்துக்கு கைகளை இப்படியும் பிடிக்கலாம், இல்ல இப்படியும் பிடிக்கலாம். இப்படி பிடிக்கும் பொழுது அக்குப்ரெஷர்ல உங்களுடைய அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. இப்படி க்ளோஸ் பண்றோம். அமரும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. நிற்கும் பொழுது மூச்சு காத்து என்பது இழுக்கப்படுகிறது. இதுல நம்ம வந்து ஒரு 25 எண்ணிக்கை செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய மெமரி பவர் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல உங்களுடைய ரத்த ஓட்டத்திற்கும் மிக சிறந்த ஒரு ஆற்றல் உண்டு. உங்களுடைய வலது மூளை இடது மூளை நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த முதுகுவலி என்பது சரிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. அதே போல குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கும் பொழுது ஞாபக சக்தியை, அதாவது உங்களுடைய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது இந்த தோப்புக்காரணத்துக்கு உண்டு. உடல் முழுவதும் அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு வலுவளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். உங்களுடைய மோஷன் ப்ராப்ளத்துக்கும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல், உங்களுடைய இருதயம் நுரையீரலும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இதுல வீசிங் ப்ராப்ளத்துக்கு வந்து இந்த தோப்புகாரணம் ரெகுலரா செய்து கொண்டு வரும்பொழுது இதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது. உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது இந்த தோப்புகாரணத்துக்கு உண்டு. இதுல ஒரு 25 எண்ணிக்கை செய்து கொண்டு வரலாம். இப்போ நம்ம இந்த பார்த்த இந்த 3 பயிற்சிகளும், இந்த தோப்புகாரணம் என்பது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டுல எனக்கு அதிகமா பாதிப்பு இருக்குன்னா அவர்கள் செய்ய வேண்டாம்.
அதே போல நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த போஸ்டரும் மூட்டு வலி இருந்தால் செய்ய வேண்டாம். இரண்டாவதா பார்த்த அந்த பதிவு தோலாசனம் என்பது அனைவரும் செய்யலாம். இந்த 2 பயிற்சிகள் மட்டும் மூட்டு வலி இருந்தால் தவிர்ப்பது என்பது நல்லது. இது போல் ரெகுலரா நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது இந்த 3 பயிற்சிகள் என்பது நம்ம சுலபமாக அமரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். நன்றி, வணக்கம்.